வணக்கம், பி லோகநாதன், ஜோதிட சுடர், சத்துவாச்சாரி. இப்போ இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி இப்போ வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு குரு பயிற்சி மாறுறாரு. இந்த குரு வந்து மத்தியானம் ரெண்டரை மணிக்கு மாறுறாரு. கரெக்டா வந்து ஒன்னு ஐம்பத்தி அஞ்சுல இருந்து ரெண்டு அஞ்சுக்குள்ள மேஷத்துல ரிஷபத்துக்கு போறார். இது பொதுவா இந்த குரு பயிற்சி இந்த குரோதி வருடம் சித்திரை மாசம் பதினெட்டாம் தேதி மேஷத்துல ரிஷபத்துக்கு போறதுனால பொதுவான என்ன பலன்றது குருவை பத்தி நம்ம பார்க்கலாம். ஜென்ரலா இந்த வருஷம் பாத்தீங்கன்னாக்கா தங்கம் வந்து பயங்கரமா ஏறும். ஏன்னா வந்து ரிஷபத்துக்கு வந்து இந்த அசுப குருன்னு சொல்லக்கூடியவர் வந்து சுக்கிரன், தேவகுருன்னு சொல்லக்கூடியவர் வந்து குரு. இப்போ அந்த அசுப சுக்கிரனுக்கும் குருக்கும் வந்து பகைன்றதுனால வந்து மேஷத்துல இருந்து ரிஷபத்துக்கு வரார், அதாவது அசுப குரு வீட்டுக்கு வரார். அதெல்லாம் வந்து தங்கம், உலோகம், மெட்டல்ஸு இதெல்லாம் அரசியல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். அப்புறம் சாப்பிட்ற பொருள்லாம் விலைவாசிலாம் பயங்கரமா ஆகும். அதே சமயத்துல விளைச்சல் வந்து குறைவா இருந்தாலும் வந்து இந்த ஆகஸ்ட் செப்டம்பர் மாசத்துக்கு பிறகு நல்ல மழைகள் நல்லா வரும். அப்போ நல்லா வந்து மழை வர்றதுனால நல்லா எதிர்பார்த்த அளவுக்கு நல்ல பொருளாதார முன்னேற்றம் இருக்கும். ஏன்னா குருக்கு வந்து பல பேர் சொல்றாங்க, தனக்காரகன், யோகக்காரகன், புத்திரக்காரகன், அது மாதிரி பல பேருக்கு இது யோகம், தனம், புத்திரம், யோ பாக்கியஸ்தானக்காரன் சொல்றாங்க. அது மாதிரி குரு வந்து இப்போ பயிற்சி ஆகுறதுனால சுபகாரியங்கள் நடக்கிறதுக்கு வாய். ஏன்னா சுக்கிரன் வீட்டுல வந்து குரு வர்றதுனால வந்து தடைப்பட்ட கல்யாணங்கள் நடக்கும், நடக்கிறதுக்கான நிறைய வாய்ப்பு இருக்குது. கல்யாணம் ஆகாதவங்களுக்கு நிறைய கல்யாணம் ஆகும். ஜென்ரலாகவே பொருளாதாரத்துல மிகப்பெரிய மாற்றங்கள் வரும், அரசியல்லையும் பெரிய மாற்றங்கள் வரும். பொதுவா இந்த குரோதியோடும் இந்த மேஷத்திலிருந்து ரிஷபத்துக்கு போற குரு பயிற்சி வந்து நிறைய மாற்றங்களை உண்டு பண்ணுது. காரணம் வந்து இந்த ரிஷபத்துல இருந்த குரு வந்து அஞ்சாம் பார்வையா கேது பாக்குறார், கண்ணில இருக்கிற கேது பாக்குறார். அந்த குருவும் கேதுவும் பாக்குறதுனால மக்களுக்கு ஆன்மீக நாட்டங்கள் அதிகமா வரும், நல்ல பொருளாதார முன்னேற்றங்கள் நிறைய வரும். அப்புறம் அந்த சாஃப்ட்வேர் லைன்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். இடையில சாஃப்ட்வேர் லைன்ல கொஞ்சம் தடைப்பட்டு அப்புறம் நல்ல ஒரு டிசம்பர் மாசத்துக்கு பிறகு ஒரு பெரிய மாற்றங்கள் ஏற்படும். நிறைய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். மெடிசன் ஃபீல்டில் புதிய கண்டுபிடிப்புகள்லாம் வரும். இப்போ இது ஜென்ரலான விஷயம். இது ஜாதகம் வந்து குரு வந்து எப்படிங்கிறாருன்றது. இன்னொரு இப்போ எனக்கு வந்து ராசி தெரியல சார், நட்சத்திரம் தெரியல சார்னா இன்னொரு சிம்பிளா ஒரு ஐடியா சொல்றேன். உங்க ரைட் சைடு கையில இந்த குரு விரல், ஆள் காட்டி விரல், இந்த குரு மேடு தான் குரு மேடு. இந்த குரு மேடு நல்லா இருக்குதுன்னு சொன்னாக்கா நல்ல பெரிய மாற்றங்கள்லாம் வரும். இந்த குரு மேட்டுக்கு மேல ஒரு நேரம் ஒரு கோடு போகுதுன்னா இந்த குரு பயிற்சி ரொம்ப சிறப்பா இருக்குதுன்னு அர்த்தம். சார் இந்த மேடு இல்லையா சார் அப்படின்னு சொன்னீங்கன்னா, இந்த மேடு இல்லைன்னா கூட இந்த இடத்துல இந்த அந்த ஆள் காட்டி விரலுக்கு நேரம் ஒரு கோடு இருக்குதுன்னா அப்போ குரு நல்லா இருக்கிறாருன்னு அர்த்தம். இப்போ நான் இப்போ ஜென்ரலா வந்து ராசி லக்ன ரீதியாகவும் பார்க்கலாம். இந்த குரு பயிற்சி குரோதி வருடத்துல துலா ராசிக்கு துலா லக்னத்துக்கு எப்படி இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, போன வருஷம் வந்து ஏழுல இருந்தார். ஏழுல இருந்தா குரு வந்து குரு உட்காரிடம் பால்னு சொல்லிக்கிறான். குரு வந்து ஏழுல உட்காந்து கண்டன சனி ஆகி போகுது. அப்போ வந்து ஏழுல துலா ராசி மேஷத்துல இருக்கிற குரு வந்து மனைவியால பிரச்சனை, குடும்ப பிரச்சனை, கோர்ட் கேஸு இதெல்லாம் நடந்திருக்கும், மனவேதனைகள் நிறைய அனுபவிச்சிருக்கும். இப்போ இந்த குரோதி வருடத்துல வரக்கூடிய துலா ராசிக்கு பார்த்தீங்கன்னா இப்போ ஒரு மேஷத்துலேருந்து ரிஷபத்துக்கு வந்துட்டார். அப்போ ஏழுல இருந்து எட்டுக்கு வந்துட்டார், அஷ்டமத்து அஷ்டமஸ்தானத்துக்கு வந்துட்டார். அப்போ உட்கார இடம் பா அப்போ அஷ்டமத்துல உட்காந்து சின்ன சின்ன உடல் உபாதைகள்லாம் பார்த்தா கூட குருவால என்ன பெனிஃபிட்னு பார்த்தீங்கன்னா, இப்போ துலா ராசிக்கு எட்டுல இருந்து என்ன பண்றாரு, அஞ்சாம் பார்வையா வந்து கன்னி வீட்டை பாக்குறாரு. அப்போ உங்க ரணம் சாயனஸ்தானம் சொல்றாங்க, பன்னெண்டாம் இடம் விரயஸ்தானம் சொல்றாங்க. அப்போ இந்த சாயனஸ்தானம் வந்து தூக்கம், நிம்மதி, சுகபோகம் இந்த இடத்த பாக்குறார், கன்னி இடத்த பாக்குறார். துலா ராசி பன்னெண்டாம் இடத்தை பாக்குறார். அப்போ உங்களுக்கு நல்ல நிம்மதி கொடுக்குறார். உங்களுக்கு வந்து நீண்ட நாள் பிரச்சனைகள், கனவுகள் இதெல்லாம் நிறைவேறி வரும். சாயனஸ்தானம், சுகஸ்தானம் பன்னெண்டாம் இடம், விரயஸ்தானம், இதெல்லாம் இந்த இடத்த குரு பாக்குறதுனால நல்ல நிம்மதியும் உற்சாகத்தையும் புதிய வரவேற்பையும் அப்புறம் கோர்ட் கேஸ் சம்பந்தமான சாதகமான ஒரு நல்ல முடிவுகளையும் உங்களுக்கு சாதகமாகவே முடியும். காரணம் வந்து ரிஷபத்துக்கிற குரு வந்து கன்னி பார்க்கிறார், கன்னியில இருந்து கேதுகிறார். கேதுவும் இந்த குருவும் சந்திக்கிறதுனால துலா ராசிக்கு பன்னெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால மன மகிழ்ச்சி உண்டாக்குறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. அப்புறம் நீண்ட நாள் குடும்ப பிரச்சனைகள்லாம் விலகி நல்லா ஒத்துமையாகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதே அந்த குரு வந்து பாத்தீங்கன்னா ரிஷபத்துல இருந்து ஏழாம் பார்வையா வந்து பாத்தீங்கன்னா விருச்சிகத்தை பார்க்கிறார். அப்ப துலா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பஸ்தானத்தை பார்க்கிறார், குடும்பம், கல்வி இந்த இடத்தை பார்க்கிறார், தனஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப தனம், குடும்பம், கல்வின்னு சொல்ற ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கறதுனால குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறாரு. கல்வி வாய்ப்பு நல்லா மேற்கொண்டு படிக்கிற வாய்ப்பு உண்டு. உத்தியோகத்துல மேல் ப்ரொமோஷன் நடக்கும். பண பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆகும். ரெண்டா தன ஜனக்காரகம் அந்த விருச்சிகத்தை பார்க்கிறார். இப்ப துலா ராசிக்கு ரெண்டாம் இடத்தை பார்க்கறதுனால பணம் நல்லா பணம் மழை கொட்டுன்னு சொல்லலாம் துலா ராசிக்கு. அதே மாதிரி அங்க ரிஷபத்துல இருக்கிற குரு ஏழாம் ஒன்பதாம் பார்வையா மகத்தை பார்க்கிறார். மகத்தை பார்க்கறதுனால துலாவுக்கு துலா, விருச்சிகம், தனுசு, மகம் நாலாம் இடத்தை பார்க்கிறார். அப்ப நாலாம் இடம் வந்து ரணரோக சத்ருஸ்தானம் சொல்ல மாதிரி சுகஸ்தானம், வீடு, வண்டி, வாகனம், யோகம், புதிய வீடு கட்டுறது, புதிய இடம் வாங்குறது. அப்ப இந்த சுகஸ்தானத்தை பார்க்கிறார். அப்ப குடும்பஸ்தானம் சொல்றோம் நாலாம் இடம். அப்ப அந்த குடும்ப வாழ்க்கையை அமைச்சு கொடுக்குறார். அப்ப சுகஸ்தானம் வந்து நல்லா இருக்குது. இப்போ குடும்ப வாழ்க்கை நல்லா இருக்குது. பொருளாதாரங்களும் பெரிய மாற்றங்கள் ஏற்படும். புதிய வேலை வாய்ப்புகள் உற்பத்தி ஆகும். படிக்கிற மாணவர்களுக்கு எதிர்பாராத நல்ல ஒரு மேல் படிப்பு படிக்கிறதுக்கான வாய்ப்பு, கல்யாண அமைப்பு, குடும்ப வாழ்க்கை, இதெல்லாம் வந்து இந்த குரு குரோதி வருடத்து இந்த குரு பயிற்சி ரொம்ப அருமையிலும் அருமையா இருக்குது துலா ராசிக்கு.